Hi, நான் Vidyasree Subramaniam. Thought for the day. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர்லேருந்து Vandhebharath இதான் ஃபஸ்ட் டைம் கரூர்லேருந்து போகுது. அதில் நாங்கள் ட்ராவல் பண்ணுறோம். அந்த ட்ராவல் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், எங்கள் சித்தி, எங்கள் மாமா பையன் பேரன், எங்கள் சித்தியோட பேரன், சாரி பேத்தி, அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் அங்கே இருக்கார். நாங்கள் எல்லாருமே பெங்களூருக்கு போயிட்டு திருப்பி அதே ட்ரெயினில் பெங்களூர்லேருந்து கரூருக்கு போகிறோம். ஒரு ஃபுல் டே ட்ரெயினில் இருக்குது. அருமையாக இருக்குது. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் ஃப்ளைட்டில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். நல்ல ட்ரீட்மெண்ட், அருமையான சாப்பாடு, எல்லாம் ரொம்ப கைண்டாக இருக்காங்க. டாய்லெட்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். ஒரு ரிலாக்ஸிங் டே எங்களுக்கு. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். ஓகே, அடுத்தது நம்ம கதைக்குள்ளே போயிடுவோமா? ஒரு அப்பாவும் பொண்ணும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அப்பா வந்து கஞ்சி பண்ணுறாரு. கஞ்சி பண்ணி என்ன பண்ணார்னா, ஒரு ரெண்டு கிண்ணம் கஞ்சி பண்ணுறாரு. ரெண்டு கிண்ணத்தை டேபிள் மேலே வைக்கிறாரு. டேபிள் மேலே வச்சுட்டு ஒரு டேபிள் கப் கஞ்சிக்குள்ளே ஒரு முட்டை வச்சுருக்காரு. இன்னொரு கப்பில் ஒன்றுமே இல்லை. அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, பொண்ணுக்கிட்ட நீ வந்து உனக்கு எந்த கப்பு வேணுமோ எடுத்து கஞ்சி குடி அப்படின்னு சொல்கிறாரு. பொண்ணு யோசனை பண்ணிட்டு, சரி ஒரு முட்டை தானே இருக்கு, நம்மளே முட்டையை சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு முட்டை உள்ள கஞ்சியை எடுத்துக்கிச்சு. அப்புறம் அவங்க அப்பா ஒன்றுமே இல்லாத கஞ்சி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஆனால் அவங்க அப்பாவோட கஞ்சி கப்பில் பார்த்தீங்கன்னா அடியில் ரெண்டு முட்டை இருந்துச்சு. அப்போது அந்த பொண்ணு ஆச்சரியமாக பார்க்குது, நம்ம ஏமாந்துட்டோமோ, ஒரு முட்டைக்கு ஆசைப்பட்டு ரெண்டு முட்டையை விட்டுட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஒரே கன்ஃபியூஷன். அப்போ அவங்க அப்பா சொன்னார், நீ எதையுமே கண்ணில் மட்டும் பார்த்து ஒரு முடிவுக்கு வராத அப்படின்னு அன்னைக்கு ஒரு லெசன் சொல்லித்தராரு. அடுத்த நாள் அவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி ஒரு கஞ்சி, ஒரு கஞ்சியில் முட்டை இருந்தது, ஒரு கப்பில் பிளெயினாக இருந்துச்சு. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, உனக்கு எந்த கஞ்சி வேணுமோ நீ முடிவு பண்ணி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுது, ஓகே நம்ம வந்து ஒரு முட்டைக்கு ஆசைப்பட்டு ரெண்டு முட்டையை நேற்று விட்டுட்டோம், அதனால் இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு முட்டை உள்ள கஞ்சி எடுக்க வேண்டாம், இன்னொரு கப்பு இருக்கிறது எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெறும் கஞ்சி உள்ளதை எடுத்து சாப்பிடுது. அது சாப்பிட சாப்பிட கீழே போக போக தோண்டி பார்த்தா ஒன்றுமே இல்லை, காலியாக இருந்துச்சு. அவங்க அப்பா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, உன்னோட அனுபவத்தை வச்சு எதையும் முடிவு பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. இந்த பொண்ணுக்கு என்னடா ஒரு ஃபர்ஸ்ட் டேயும் விட்டாச்சு, இன்னைக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு யோசனை பண்ணிகிட்டே இருந்தது. அப்புறம் மூணாவது நாள் வந்துச்சு. மூணாவது நாள் அவங்க வந்து போ அவங்க அப்பா கேட் அவங்க அதே மாதிரி அவங்க அப்பா வந்து ஒரு கஞ்சியும் ஒரு கஞ்சியில முட்டையும் இன்னொரு கஞ்சியில முட்டை இல்லாமையும் கொடுத்தாரு.
இன்னைக்கு அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, உனக்கு என்ன வேணுமோ நீ முடிவு பண்ணிக்கோ, என்னை கேட்காத, உனக்கு எது தோணுதோ எடுத்துக்கோ அப்படின்னோடனே அந்த பொண்ணு கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணிட்டு அந்த பொண்ணு சொல்லிச்சு, அப்பா நீங்கள் தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க, நீங்கள் தான் அதிகமாக வேலை செய்கிறீங்க, நீங்கள் தான் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, அதனால முன்னுரிமை உங்களுக்கு தான், நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தால் தான் நாங்கள் ஹெல்த்தியாக இருக்க முடியும், அதனால முட்டை இருக்கிற கஞ்சியை நீங்களே சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து அவங்க அப்பாவுக்கு கொடுத்துருது. அவங்க அப்பாவை அதை எடுத்து சந்தோஷமாக சாப்பிட்றாரு. அப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த ஒன்றுமே இல்லாத கஞ்சி எடுத்து சாப்பிடுது. ஒன்றுமே இல்லாத கஞ்சி எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது பார்த்தா உள்ளே வந்து மூணு முட்டை இருந்துச்சு. அப்போ அந்த பொண்ணு ஆச்சரியமா பார்த்துச்சு அவங்க அப்பா. அவங்க அப்பா சொன்னாரு, எப்போ நீ மற்றவங்க நல்லா இருக்கணும்னு மற்றவங்களுக்கு நீ விட்டு கொடுக்குறியோ தன்னை போல உனக்கு நிறையா வந்து சேரும் அப்படின்னு மூணாவது பாடத்தை சொல்லி கொடுத்தாரு. இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி கதை உங்களுக்கு தெரிஞ்சா என்னோட என்னோட இது என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போஸ்ட் பண்ணுங்க. ஓகேயா? Thank you.